அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய பல சிறப்பு செய்திகள். சிறப்பு செய்திகளுக்கு முன்பு ஒரு கேள்வி ஒன்று கேட்டு போயிடலாம். உங்கள் கிட்ட இல்லை, ஜென்ரலாக. நிஜமாவே ட்ரம்ப் அவர்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளை தான் பேசினாரா புடின் அவர்கள்கிட்டையும் இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி கிட்டேயும்? ஏன் அப்படின்னா, எப்போ ட்ரம்ப் அவர்கள் பேச ஆரம்பித்தாரோ அதுக்கப்புறம் தாக்குதல் பல மடங்கு அதிகமாகிடுச்சு. குறிப்பாக இந்த தாக்குதல் எல்லாமே, இப்போ நடக்கிற தாக்குதல் எல்லாமே பார்த்தோம்னா உச்சபட்சத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி கூட ஏதோ தரை தாக்குதல் அப்பப்போ தான் ஒரு ட்ரோன் தாக்குதலாக நிகழ்த்திட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் இரண்டு தரப்புலையும் வெறிபிடித்த வேங்கைகளாக இருக்கிறாங்க. பயங்கர உச்சபட்ச தாக்குதலாக இருக்கிறது. நம்ம ஏதோ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம் ரஷ்யா உக்ரைனோட தகவல். அதுவும் இடையில நான் சம்டைம் நிறுத்தியே நிறுத்திட்டேன் நான். இப்போ நடக்கிற நிகழ்வுலாம் பார்த்தா அவங்க நிஜமாவே ஒரு அமைதிக்காக தான் பேசினாரான்ற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கான இழப்புகள் இரண்டு தரப்புலையும். மறுபடியும் இன்னொரு ரீஜியன் வந்து உக்ரைன் உள்ள நுழைஞ்சிருப்பதாக சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி சூடான் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். நேராக ஃப்ளைட்டை பிடிச்சோம் அப்படின்னா உக்ரைன்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் சூடான்கிட்ட போயிட்டு, இல்லை யூகேல வேறு ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய விமான நிலையமே திடீர்னு மூடிட்டாங்க. பெரிய ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஒரு வேளை ரஷ்யா மீது சந்தேகம் வந்திருக்கிறது. வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். சந்தேகத்துக்கான விடைகள். ட்ரம்ப் அவர்கள் ஃபோனில் என்ன பேசுகிறாரு, தகவல் என்ன வருது அப்படின்றதுக்கு முன்பு ஒரு விஷயத்தை பேசிட்டு போயிடலாம். ஏன்னா நேற்று பின்லாந்தில் போயிட்டு ஜெலன்ஸ்கி பயங்கர ஒரு வரவேற்பு அவருக்கு பாராளுமன்றத்தில் எந்திரிச்சு நின்று கைத்தட்டி பயங்கரமாக உற்சாகப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் போயிட்டு அவர் உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி தான் அவர் இந்த அளவுக்கு வெறிபிடித்த வேங்கையாகிறாரு. அதையும் நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் நான். இந்த போர் நிறுத்தம் பெறாமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணம். ஃபுல்லாக பூஸ்ட் பண்ணுறாங்க. அவர் எங்கே போனாலும் கைத்தட்டி பயங்கரமாக வரவேற்று, எங்கள் ஐரோப்பாவை நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க, நீங்கள் இல்லைன்னா எங்கள் ஐரோப்பா என்னாலும் பிடிச்சிட்டு இருப்பாங்க, அதனால் நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய சுதந்திர போராட்ட தியாகி, நீங்கள் எங்கள் குழந்தைங்க கூட உங்கள் பேர் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் அவர் புகழ்றது, பாராளுமன்றத்தில் அவரோட ஃபோட்டோ மாட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பின்லாந்தில் தொடர்ந்து, அது நார்வேல இந்த மாதிரியான நாடெலாம் தொடர்ந்து அப்படி பண்ணுறதுனால தான் அவர் சும்மா மனசை புஜட்டிக்காக பயங்கர ஸ்ட்ரென்த் ஆகிட்டார். இப்போ இப்போ என்னென்னா பாருங்கள், ஐரோப்பாவை சுற்றியும் ஆகப்பெரும் சிறந்த தலைவர் யார் அப்படின்னா அது வந்து இப்போ ஜெலன்ஸ்கி தான். ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். நேற்று பின்லாந்தில் இருக்கும்போது ஒரு பேட்டி கொடுக்கும்போது அப்போ திடீர்னு ஒரு ஃபோன் வருது. அந்த phone இப்போ வாங்கி அவர் மே Emmanuel Emmanuel I am Sorry Emmanuel, நாங்கள் journalist கிட்ட Conversation இருக்குது, can I maybe a call after fifteen to twenty minutes அப்படின்ட்டு வச்சுட்டாரு.
So, sorry, Manuel, I, I have just conversation with the journalist. Can I can I be back in uh, some minutes, in fifteen, twenty minutes? Yeah, please. Thank you. Thank you, Mama. Okay, great, great.
அப்புறம் வச்சுட்டு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார், Emmanuel வந்து ரெகுலராக ஃபோன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னோடனே இப்போ இங்கே என்ன பிரச்சனை வெடிக்குது அப்படின்னா, ஃப்ரான்ஸுக்குள்ளார அது எப்படி ஒரு புரோட்டோகால் அப்படின்னு ஒன்று இருக்குங்க.
Bye-bye. Я тільки що розмовляв з президентом Макроном, з Еммануелем. Ми з ним часто дуже спілкуємось раз на день, я б так сказав, ну, в середньому, і дійсно у нас тісні, дуже тісні відносини між нашими країнами.
ஒரு நாட்டோட அதிபர் வந்து இன்னொரு நாட்டோட பிரதமர்கிட்ட பேசுனாங்க அப்படின்னா எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் அது மக்கள் மத்தியில் இருக்கும்.
Він сильно допомагає. А я йому за це вдячний. Я йому після нашої розмови, я йому передзвоню.
ஏன்னா நீங்கள் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைவர், நீங்கள் மறைமுகமாக ஃபோனில் பேசுகிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது, வெளிப்படையாக இருக்கும். அதை செய்தி குறிப்பு வந்து வெளியிடுவாங்க. அதுதான் நிகழ்வுமே கூட. இந்த நிகழ்வு பூதாகரமாக வெடிச்சிடுச்சு. உடனே பிரான்ஸுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை அந்த ஃபோன் வந்து இமானுவேல் மேக்ரன் அவர்களே இல்லை அப்படின்னு திடீர்னு ஒரு மறுப்பு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அப்போ இவர் என்ன ஆள் இவரே செட் பண்ணி ஏதாவது பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது ஒரு ஃபோன் எடுத்து ஹலோ மேக்ரன் அப்புறம் பேசுகிறேன்னு வச்சுருப்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகம். சரி, ஆக்சுவலாக பண்ணுறதா கூட இருக்கட்டுமே. ஆக்சுவலாக இப்போ ஒருத்தர் நான் நம்ம ஒரு ஒரு பொசிஷனை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஒருத்தரோட ஃபோனை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூப்பிட்றேன் அப்படின்னா அப்போ நம்ம அவரை விட நம்மளுக்கு சிறந்த வேலை இருக்குது. இதே நினச்சி பாருங்களேன், இப்போ ஜெலன்ஸ்கிக்கு வந்து ட்ரம்ப் அவர்கள் கால் பண்ணார் அப்படின்னோடனே ஜெலன்ஸ்கி அப்படி சொல்லியிருக்க முடியுமா? வெயிட் பண்ணுங்கள் ஜ ட்ரம்ப் அவர்களே, நான் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் இங்கே ஜேர்னலிஸ்ட்கிட்ட பேசிட்டுக்கிறேன், நான் உங்களை அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்க முடியுமா? ஜேர்னலிஸ்ட்கிட்ட பேட்டி கொடுக்குறதுன்றது ஒரு சாதாரண விஷயம். அதை நீங்கள் திரும்பி எப்போனாலும் கொடுக்கலாம், அது ஒரு பெரிய நிகழ்வே இல்லை. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் ஒரு பத்து நிமிஷம் நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு சீன் என்னாச்சு அப்படின்னா, அங்கே மேக்ரன் அவர்கள் நான் ஒரு உலக தலைவர், ஐரோப்பாவின் இரண்டாவது ரட்சகர்னு ஒரு சீன் போ ஒரு சீன் சாரி அப்படி சொல்லிடக்கூடாது, ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்துட்டு இருக்கிறாரு. அதை நீங்கள் அழிச்சிருங்க, நீங்கள் அதை மனசுக்குள்ளே வச்சுட்டு எதுவும் கமெண்டில் போட்டுறாதீங்க, நம்மளை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்புறம். அப்படிலாம் இல்லை, ஒரு உலக தலைவராக உருவெடுத்துட்டு இருக்கிறாரு. அவரோட ஃபோனே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நான் பதினஞ்சு இருபது நிமிஷம் நான் அப்புறம் உங்களுக்கு திருப்பி கூப்பிட்றேன் ஆ அப்படின்னா இது ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகிடுச்சு. அதுவும் ஒரு சில அவங்க மீடியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோனெல்லாம் தூக்கி போட்டு டென்ஷன் ஆகிட்டாரு, என்ன நம்ம ஏதோ உதவி செய்யலான்னு போனால் எகிரி அடிக்கிறாரா, என்ன நினச்சிட்டு இருக்கிறாருன்ற மாதிரி டென்ஷன் ஆகிறாருன்னு அவங்க ஒரு பக்கம் எழுதி தள்ளிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யார் உண்மை சொல்கிறாங்க யார் பொய் சொல்கிறாங்க அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் கிளாரிட்டியாக இருக்குது. ட்ரம்ப் அவர்கள் இவர் புட்டின் புட்டின் வருது பாருங்க, ஜெலன்ஸ்கி கிட்ட ஃபோன் பேசி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி பவர், குறிப்பாக அந்த பவர் பிளான்ட்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்கள் ஓனருக்கு மாற்றிருங்கன்ற மாதிரி பேசப்பட்டதாக வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லெவிட் அவர்கள் சொன்னாங்க. அதான் நம்ம ஆதாரப்பூர்வமாக சொல்கிறோம். ஆனால் ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, அப்படிலாம் இல்லையே, நாங்கள் எங்ககிட்ட மொத்தம் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பவர் பிளான்ட் இருக்குது. அது எல்லாமே ஸ்டேட் ஓன்டு, எல்லாமே உக்ரைன் அரசாங்கத்துடையது. அது எப்படி நான் வந்து வேறு ஒருத்தருக்கு கொடுக்க முடியும்? அப்படிலாம் நான் பேசவே இல்லை. ஒரு பொழுதும் நான் அப்படி ஒரு அக்ரிமெண்ட் கொடுக்கவும் இல்லை, சொல்ல அந்த வார்த்தையை எடுக்கலன்றாங்க. ஆனால் அங்கே வெள்ளை மாளிகை சார்பாக வந்து அதை தான் நாங்கள் பேசணுங்கன்றாங்க. இப்போ யார் பேசுகிறத நான் நம்புறது? நிஜமாவே இவர் அமைதிக்காக தான் பேசினாரான்ற சந்தேகம் இந்த இடத்துல வருதா இல்லையா? இப்போ எந்த தகவலை நம்ம இதெல்லாம் நம்ம எடுக்கிறது? இவரை நம்பி நம்ம பேசுகிறதா, இல்லை அவரை நம்பி பேசுகிறதா, அவங்க நாட்டோட செய்தி குறிப்பை நம்பி பேசுகிறதா? எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை ஜெலன்ஸ்கி நம்பி இப்படி பேசும்போது அவங்க இப்படி அந்தர்பல்ட்டி அடிக்கிறாரா அப்படின்னு இன்னொரு விஷயம். ஏன் நான் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, இதில் ஒரு சிம்பிள் ஒரு கால்குலேஷனுங்க. நான் இதெல்லாம் நம்ம பேசிட்டு போயிட்டால் தான் நம்மளுக்கு கிளியராக இருக்கும். நம்ம ஊரில் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுங்க. அந்த ஃபங்க்ஷனில் இப்போ எம்எல்ஏ என்ன நினைப்பாருன்னா, என் பேர் ஏன் போடல அப்படின்னு கேட்குறாரு. என் பேர் போட்டிருந்தா நினச்சா ஒரு சில டைமில் இது மாதிரி சந்தேகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்மளை பிரதிநிதித்துவப்படுத்தலை அப்படின்றது எம்எல்ஏ லெவலில் இருக்கிறதுக்கு ஒரு மனக்கசப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்கும்போது, நான் ஒரு உலக தலைவராக இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கொள்கிற ஒரு தலைவரை ஒரு இரண்டு நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அவங்க பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களை கூப்பிடலன்றது தான் இவ்வளோ பிரச்சனையும். இவ்வளோ இவங்க ஓடி ஓடி தான் தான் வந்து பிரதிநிதிப்படுத்தி தன்னை ஒரு தலைவராக காட்டிக்கிறதுக்கான மிக காட்டுவதற்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா இன்ன வரைக்கும் இந்த பேச்சுவார்த்தையில் டைரெக்டாக ஜெலன்ஸ்கி, டைரெக்டாக புட்டின், வேறு யாருமே அவங்க இடையில வந்து உட்காந்து பேசுங்கன்னு ஒரு ரவுண்ட் கான்ஃபரன்ஸ் வேறு எந்த நாடுகளும் யாருமே கூப்பிடல. யூகேவையும் கண்டுக்கல, இங்கே ஃப்ரான்ஸையும் கண்டுக்கல. அதற்கு தான் ஃப்ரான்ஸ் வந்து இப்போ ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ இப்போ இன்றைக்கி அது இப்போ ச லேஸ்ட் லேட்டஸ்ட்டாக வந்த அறிக்கை என்ன அப்படின்னா, நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு சீஸ்பயருக்கான ஒரு கூட்டத்தை கூட்ட போகிறோம், ஐரோப்பா நாடுகளும் ஜெலன்ஸ்கியும், நீங்கள் வேணால் ரஷ்யா வந்து கலந்துக்கலாம், நாங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், வாங்க வந்து பேசுங்கன்றாங்க. இப்போ என்ன சொல்ல வராரு வந்து உலகத்துக்கு அப்படின்னா, அவங்க பேச்சுவார்த்தைலாம் செட் ஆகாது, நாங்கள் நடத்துகிறோம் பார்த்தியா, இந்த பேச்சுவார்த்தை செட் ஆகும், நீங்கள் வாங்க ரஷ்யா, நாங்கள் உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி சிறப்பாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு, அப்போ ஜெலன்ஸ்கி தான் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அதாவது ரஷ்யா வந்து அன்னெசரியில் ஒரு சில வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்க, ஒரு சில பகுதியெல்லாம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? பிக் கிஃப்ட்டே நான் நேட்டோவில் இணையலன்றதே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம், நன்றி. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு எங்கள் எங்கள் பிடிக்கப்பட்ட பகுதிகள் எதுக்கு? நாங்கள் தான் நேட்டோவில் இணையலைல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு, ஆ கொடுங்க எங்கள் பகுதியை கொடுங்க ஆ அப்படின்னு மறுபடியும் ஜெலன்ஸ்கி சார்பாக வந்து சொல்லியிருக்கிறார். சரி, இப்போ நம்ம ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிட்டு நம்ம மிக முக்கியமான தகவலுக்கு போகலாம். என்ன அப்படின்னா, நேற்று பென்டகனில் ஒரு கூட்டம் ஒன்று நடந்ததுங்க.
அந்த கூட்டத்தில் டிஃபென்ஸினுடைய செக்ரட்டரி எக்ஸத் அவர்கள் கலந்துக்கிறாங்க, எலான் மஸ்க் அவர்கள் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் பயங்கரமான ஒரு டீப் டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்குங்க. இந்த டிஸ்கஷன்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன ஒரு கூட்டமோ எதுவுமே சொல்லல. இரண்டு பத்திரிகைகள், ஒன்று வந்து நியூயார்க் டைம்ஸ், இன்னொன்று வந்து வாஷிங்டன் ஜேர்னல். இது இரண்டுமே மிக முக்கியமான பத்திரிகைகள். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, போய் அதை ஒட்டு கேட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி வடிவேல் மாதிரி மறுகிறு வச்சுட்டு அந்த கூட்டத்தில் எங்கேயோ டேபிளுக்கு அடியிலே எங்கேயோ போயிட்டு சந்தில் நின்று ஒட்டு கேட்டு வந்துட்டாங்க. ஒட்டு கேட்டு வந்த இந்த பத்திரிகைகள் என்ன பண்ணிட்டாங்க, நிஜமான சம்பவம் மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டை எழுதுறாங்க. இந்த மாதிரி இந்த கூட்டத்தில் சீனாவுக்கு எதிராக முடிவெடுக்கப்பட்டது, சீனா மீது தாக்கல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, எங்கே எங்கெல்லாம் நம்ம நிறுத்தி தாக்கல் நடத்த முடியும், எப்படிலாம் பண்ணால் சீனாவை அடி அடின்னு அடிக்க முடியும் அப்படின்னு முக்கிய விவாதங்கள் பேசப்பட்டதாக ஃபுல்லாக ஒன்லி சீனா போக்கஸ்டு தான் இந்த மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும். இப்போ ரஷ்யா முடிஞ்சது, அடுத்து சீனாவை அடிக்கிறதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு அந்த மர்ம நபர் மறு வச்சுக்கிட்டு போய் எட்டி பார்த்துட்டு கேட்டு வந்த நபர் மாதிரி இந்த ரெண்டு பத்திரிகைகள் எழுத. ஆனால் பாருங்கள், இதுக்கு முன்னாடிலாம் எந்த ஒரு அதிபருமே இந்த மாதிரி பொய் செய்திகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் ரியாக்ட் கொடுக்க மாட்டாங்க. அந்த செய்தி வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது ட்வீட் பேஜில் பாருங்கள், அந்த ஃபேக் நியூஸ் மறுபடியும் எகைன் அண்ட் எகைன் வந்து கொடுக்குறாங்க. குறிப்பாக நியூயார்க் டைம்ஸ், எலான் மஸ்க்கும் நாங்களும் பென்டகனில் இதுதான் நாங்கள் பேசணுன்றது எப்படி நீங்கள் சொல்லலாம், அவர் ரெடிகுலஸ், இது வந்து முழுக்க முழுக்க பொய்யான தகவல், கம்ப்ளீட்லி அன்ட்ரூ, மீடியா மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை வந்து டிஸ்கிரேஸ்ஃபுல் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணி போட்டு தள்ளிட்டார். இந்த மாதிரி உங்கள் சொந்த கற்பனையும் ஏதாவது ஒன்று நீங்கள் பாட்டு எழுதி விட்றீங்க, யார் உங்களுக்கு சொன்னது எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. அவர் கேட்குறது நியாயம் இருக்கு இல்லையா? ஒரு க்ளோஸ்டு ரூம் இருக்குது. காலங்காலமாக எனக்கு இந்த ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு தான் நான் இப்படி நக்கலாக சொல்கிறேன், மறு வச்சுக்கிட்டு போய் ஒட்டு கேட்டு சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இவங்களோட சொந்த கற்பனைக்கு பலர் பலிக்கடாடா பலர் வந்து பலிக்கடாவாக ஆக்குறாங்க எல்லாத்துக்கும், இன்க்ளூடிங் நான் ஜெலன்ஸ்கி நியூஸையும் சொல்கிறேன், எல்லா நியூஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். இவங்க இவங்க கற்பனையை சேர்த்து எழுதுறதுக்கு நாங்கள் கிடைச்சோமா அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் கேட்குறாங்க. ஐயா இன்னொருத்தர் கூட கொஞ்சம் இப்படியே தாங்க பேசிட்டு இருக்கிறாங்க, அந்த ஜெருசலம் போஸ்ட்ன்ற பத்திரிகை. அவங்களும் பாருங்கள், இன்றைக்கி காலையில் மறுபடியும் ஒரு செய்தி, இந்த செய்தி வெளியிடும் போதே இது போலி பொய்ன்னு தெரியுது, இருந்தாலும் தொடர்ந்து வெளியிடுறாங்க. பிரசிடென்ட், எகிப்தோட பிரசிடென்ட் அல்சிசி இருக்கிறார்ல, அவரும் இந்த பக்கம் ஜோர்டனுடைய கிங் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒத்துக்கிட்டாங்களாம். பாதி மக்கள், காசானுடைய மக்கள் பாதி பேர்த்து மட்டும் இப்போதைக்கு நீங்கள் எவகேட் பண்ணால் நான் இடம் ஒதுக்குறன்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க ஆ அப்படின்ட்டு சொல்கிறாங்கன்ட்டு ஒரு தகவலை சொல்கிறாங்க. அது இந்த அல் அக்பர்ன்ற ஒரு பத்திரிகை சொன்னதாக இவங்க ஒரு நியூஸ் சொல்கிறாங்க. அவங்க தான் அல்சிசி அவர்களும் சரி, ஜோர்டன் அவர் ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்களும் சரி சத்தியம் பண்ணிட்டாங்க. அவங்க மனைவி மீதே சத்தியம் பண்ணிட்டாங்க, எந்த சூழ்நிலையிலும் நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன், இதுக்கு மேலே நீங்கள் பொய் செய்தி பரப்புனா நாங்கள் நம்பிக்கையில். நேற்று போய் மேக்ரன் அவர்கள்கிட்டே சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டார். யார்?
ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள் அங்கே போயிட்டு ஐயா வந்து எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. அல்சிசி அவர்களும் ரொம்ப தெளிவாக இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் திருப்பி திருப்பி அந்த பழைய கதையவே அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க, பாதி பேர் ஏற்றுக்கிட்டாங்க, கால்வாசி பேர் ஏற்றுக்கிட்டாங்கன்னு இதே நியூஸை திருப்பி திருப்பி பொய் நியூஸை திருப்பி திருப்பி சொன்னால் என்ன ஆகும்? ஒரு பெய் பொய் செய்தியை பரப்புறனால என்ன எனக்கு நன்மை வரப்போகுதுன்னு தெரியல. அதை உடனே நாலு அஞ்சு மீடியா போட்டு உடனே ஃப்ளாஷ் நியூஸாக போட்டு மறுபடியும் அவங்க ஓடி வந்து யாருங்க சொன்னது அப்போல்லாம் இல்லைங்கன்னு சொல்கிற நியூஸ் தான். சரி, இது ஏதோ மனக்குமுறல் இருந்ததெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ தான் நம்ம மிக முக்கியமான தகவல். ஏன்னா நேற்று என்ன பண்ணாங்க, உக்ரைன் வந்து அங்கே ரஷ்யாவுக்குள்ளார இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீதும் குறிப்பாக ஈகிள் ஏர்பேஸ் மீதும் தாக்கல் நடத்தினாங்க. உங்ககிட்ட அப்பயே நான் சொல்லியிருந்தேன், ரஷ்யா நிச்சயம் கடுமையான கோபத்தில் இருக்காங்க, பொழக்க போகிறாங்கன்ற மாதிரி கே கேள்விப்பட்டேன்ன மாதிரி அதே மாதிரி தான் நடந்தது. விட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க இரண்டு இடத்துல. நீங்கள் இந்த ப சம்பவத்தை பாருங்கள். அதாவது அவங்க ஈகிள் ஏர்பேஸ் தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் ரஷ்யா என்ன பண்ணாங்க, இது உக்ரைனுக்குள்ளே நடந்த தாக்குதலுங்க, மிகப்பெரிய தாக்குதல். இதில் ஜாப்ரோஷீஷியா பக்கத்தில் பாருங்கள், அங்கே அப்புறம் நிக்போல் அப்படின்ற ஒரு பகுதியிலும் இந்த இரண்டு இடத்துலையும் சரி மிகப்பெரிய ஒரு தாக்குதலுங்க ஒட்டு மொத்தமாக. அப்புறம் ஒடிசான்ற துறைமுகம் பக்கத்துலேயும் இந்த மூன்று இடத்துல பெரிய அட்டாக் நடத்தியிருக்காங்க. நிறைய பகுதிகளை இழந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த ஏரியா ஒரு ஒரு அஞ்சு லட்சம் மக்களுக்கு மேலே மின்சாரம் இல்லாமல் துண்டிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அடுத்தடுத்து பதினஞ்சுக்கும் மேற்பட்ட தாக்குதல். ஃபேக்ட்ரி ஆஃப் ஒடிசாவும் சரி மற்ற பகுதியும் சரி கம்ப்ளீட்டாக செயலிழந்துருச்சுன்றாங்க. இது வந்து முழு ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு உக்ரைன் தரப்பில் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் போயிட்டு அங்கே விமான நிலையத்தின் மீது தாக்கல் நடத்துகிறீங்க, அது வந்து பூ தாக்குதல். இப்போ இவங்க வந்து அதே இந்த பக்கம் ரிட்டர்ன் நடத்துனது தீவிரவாத தாக்குதல். நீங்கள் இந்த தாக்குதல் எதிர்பார்த்து தான் நீங்கள் நடக்கிறீங்க நடத்துறீங்க. ஏன்னா அமைதி ஒப்பந்தம் ஏற்கூடா ஏற்படக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு மேலே பார்த்துக்கோங்க. இது சூட்ஸா பகுதி. அதாவது சூட்ஸான்னா அந்த குருக்ஸ் ரீஜியன் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே ஆல்மோஸ்ட் வெளியேறிட்டாங்க. அப்புறம் ரஷ்யா வசம் வந்துருச்சு. அங்கே வெளியேறிய வீரர்கள், அங்கேருந்து வீரர்கள் என்ன பண்ணிட்டாங்க, நேராக கீழே ஒரு சின்ன ரவுண்டு இருக்குது பாருங்கள், இந்த பகுதிக்கு வந்துட்டாங்க. உங்களுக்கு அடுத்த வரைபடத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த நீல கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பொசிஷன்லாம் அட்வான்ஸ்டாக உள்ளே நுழைஞ்சிருக்காங்க, பெரிய டேங்குகளை நிறுத்தியிருக்காங்க, தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அப்போ சமி ரீஜியன் சமி குருக்ஸ் ரீஜியன்னு ஓடி வந்து மறுபடியும் இந்த இடத்துல உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த உள்ளே நுழைஞ்சதுனால அந்த இடத்துல இன்னும் வந்து பதற்றம் வந்து அதிகமாகிடுச்சு. பதற்றம் அதிகமாகிட்டு என்னென்னா இவங்க பதில் தாக்குதல் வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல, அதாவது சூசாவில் குறிப்பாக ஒரு கேஸ் பைப்லைன், ஐரோப்பாவுக்கு செல்லக்கூடிய மிக முக்கியமான பைப்லைனு, அதுதான் இப்போ நிலைமைக்கு ஐரோப்பாவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் அதிசயம் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜனவரியிலேருந்து என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ட்ரோன் தாக்குதல் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அதற்கு உக்ரைன் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களே தாக்கல் நடத்திட்டு எங்கள் மீது ப்ளேம் பண்ணுறாங்க அப்படின்றாங்க. இப்போ ரஷ்யா என்னென்னா, நாங்கள் ஏங்க எங்கள் சொந்த எண்ணெய் கிணறு மீது தாக்கல் நடத்திக்கணும்னு கேட்குறாங்க. இப்போ இதனால் பாதிக்கப்படுற யாருன்னா அங்கே ஐரோப்பா தான். ஏன்னா இப்போ வின்டர் சீசன் இப்போ நிறைய தேவைப்படுது. ஏற்கனவே அங்கே அமெரிக்கா வேறு எசக்கு புஸ்கன்னு இருக்கிறாங்க. நார்வே கொடுக்குறது உங்களுக்கு பத்தலை. அப்படி இருக்கும்போது ஜனவரிலேருந்து கொஞ்சம் சேர்த்தி வாங்கிட்டு இருந்தாங்க அங்கே ரஷ்யா கிட்டேருந்து. இப்போ போர்டு அதுக்கு ஒரு போர்டு போட்டாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அது பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான தாக்குதல்கள் தொடர்ந்து இரு தரப்புலையும் வந்து மிக உச்சபட்சமாக இருக்கிறது. நிச்சயமாகவே ட்ரம்ப் அவர்கள் அந்த போர் நிறுத்துறதுக்காக பேசுகிறாரா இல்லை போரை அடுத்தடுத்து அடிக்கிறதுக்காக பேசுகிறாரான்ற பெரிய சந்தேகம் வந்து எழுந்திருக்கிறது. ஐரோப்பா பாராளுமன்றம் வந்து மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு அமெரிக்கா வந்து அன்ஃப்ரெண்ட்லி, டோட்டலாகவே எனக்கு அவங்க எனக்கு நண்பர்களே கிடையாது அவர்கள் இனிமே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் சீனா, ரஷ்யா, பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கிற நாடுகளை பற்றின எந்த தகவலுமே சொல்லலை. முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கன்றாங்க. அதுவும் ஒரு படி மேலே போயிட்டு நெதர்லாண்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஆஃபரே கொடுத்துட்டாங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு அப்பப்போ ஒரு முடிவு எடுக்கிறாரு, நிறைய சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் தேவையில்லாமல் சம்பளம் எதுக்குன்னு கேட்குறாரு. அதனால் இதுக்கப்புறம் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய சயின்டிஸ்ட்டுங்க எல்லாத்துக்கும் அமெரிக்காவில் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்களோ அதை விட நாங்கள் அதிகமாக கொடுக்க தயாராக இருக்கிறோம், வாங்க மக்களே எங்கள் நாட்டுக்கு வாங்க, நாங்கள் உங்களை அள்ளி கொடுக்குறோம். அவங்க அவங்கன்னா கூட கிள்ளி கொடுப்பாங்க, நாங்கள் அள்ளி கொடுத்தா சூப்பராக இருக்கும் வாங்கன்ற மாதிரி ஒரு அறைகோல் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே சீனா ஒரு பக்கம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்ற இன்னொரு தகவலும் வந்தது. ஏன்னா நேற்று ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு சைனை வேறு போட்டார். அதாவது தேசிய கல்விக் கொள்கையாக இருந்தது மாநில கல்விக் கொள்கையாக மாற்றிட்டார். ஏன்னா தே நாங்கள் எதுக்கு செலவு பண்ணோம், அந்தந்த மாநில கவர்னர் வந்து அவங்க செலவு பண்ணிட்டு போட்டுமே, நாங்களும் அதுக்கப்புறம் எந்த கல்விக்கும் நாங்கள் செலவு பண்ணல அப்படின்னு சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, இப்போ ஐரோப்பா வந்து ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார ஒரு எட்நூறு பில்லியன் பக்கம் செலவு பண்ணுறாங்க. அதாவது அவங்க இராணுவத்தையே உரு அதிகபட்சமாக மேக் இன் ஐரோப்பா உருவாக்குவதற்காக. இப்போ கம்பெனிகளுக்கெல்லாம் லோன் கொடுத்து ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா நீங்கள் போயிட்டு இது மாதிரி ஒரு ஹை டெக்னாலஜியான ஒரு ஹை பவர் ஒரு ஒரு ஆயத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல்ஸோ இல்லை ஏதோ ஒரு விமானம் ஏதோ ஒரு சம்திங் நீ போய்ட்டு உங்கள் ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒப்புதல் கொடுத்துருவாங்க. அதாவது லோன் ஃபுல்லாகவே கொடுப்பாங்க. அதில் சப்சிடி நிறையா கொடு கொடுப்பாங்க. இப்போ ஒரு கோடி வரைக்கும் நீங்கள் லோன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது லட்சம் வரைக்கும் சப்சிடி கொடுத்துருவாங்க. மீதியுமே வந்து உங்களுக்கு வட்டிலாம் தேவையில்ல, அசலை வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ளே நீங்கள் திருப்பி கொடுத்தா போதும். இந்த மாதிரியான ஆஃபர் வந்து நிறைய கொடுக்குறாங்க. ஏன்னா இனி ஐரோப்பாவுக்குள்ளாரையே நிறைய தொழில் வளங்கள் உருவாக்க வேண்டும், குறிப்பாக ஆயுதங்களை உருவாக்க வேண்டும். இன்றைக்கி அமெரிக்காவும் நம்மளுக்கு இல்லாத மாதிரி இருக்கின்றாங்க. அதில் என்ன பெரிய ரூல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இரண்டு நாடுகள் வரக்கூடாது. ஒரு நாடுடைய நிறுவனங்கள் ஏன்னா அமெரிக்கா நிறுவனங்கள் வரக்கூடாது, இன்னொன்று வந்து இஸ்ரேலுடைய நிறுவனங்கள். இந்த இரண்டு நிறுவனங்கள் தே தவிர மற்ற நாட்டு நிறுவனங்கள் வரலாம். அவங்க ப்ராஜெக்டை ஐரோப்பா கிட்ட சப்மிட் பண்ணலாம். அவங்க ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் நீங்கள் அவங்களுக்கே இடம் கொடுப்பாங்க, அங்கேயே நீங்கள் ஓப்பன் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு விஷயத்துலையும் கொஞ்சம் டம்மி பண்ணி வச்சுருக்காங்களா. இப்போ இன்னொரு விஷயத்தை வேறு சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. யார்? அங்கே பின்லாந்து தரப்பில் ஐரோப்பா கிட்ட நாங்கள் கெஞ்சலை, அமெரிக்கா வந்து அமெரிக்கா கிட்ட நாங்கள் கெஞ்சலை, அவங்க தான் எங்கள் கிட்ட கெஞ்சுறாங்க. பின்லாந்துக்கிட்டேயும் டென்மார்க்கிட்டேயும் முட்டை கேட்டாங்க, நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லிட்டோம். இப்போ பாருங்கள், லிதுவேனியா கிட்ட எப்படியாவது முட்டை கொடுங்க, அட்லீஸ்ட் நீங்களாவது ஒரு முட்டை போட்டு கொடுங்க அப்படின்ற அளவுக்கு வந்து கெஞ்சுறாங்க. இதே சூழ்நிலை தான் வருங்காலத்தில் இருக்கும் அப்படின்னு அவங்க பாராளுமன்றத்தில் பேசிக்கிறாங்க. இது எல்லாம் என்னன்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவை எதிரியாக்கிட்டாங்க ஐரோப்பா ஃபுல்லாகவே. இந்த எதிரியான ஒரு சூழ்நிலை எத்தனை நாளைக்கு அப்படின்றத நம்ம வெயிட் அண்ட் சீ தான். ஏன்னா இந்த யுத்தம் என்பது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு மோதல் வந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு விதமாக நம்ம எதிர்பார்க்குறத விட இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம நேராக துருக்கிக்கிட்ட போயிடலாம். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து இரண்டாவது நாட்களாக மிகப்பெரிய ஒரு போராட்டம். எதிர்க்கட்சி தலைவரான இமாம் ஆக்லோ அவர்கள், குறிப்பாக பிகேகே பிகேகே கிட்ட வந்து நிறைய ஃபண்டு வாங்கிட்டாரு, நிறைய பணம் வாங்கிட்டாரு, தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்களுக்கு இவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி உள்ளே போட்டாங்க. வெளியே விடுறாங்களான்றதே டவுட்டாக இருக்குது இப்போ. அதனால் என்ன ஆச்சுன்னா, நான் போராட்டம் வலுத்து விட்டது. டெய்லியும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அந்த போராட்டம். ஸோ அந்தர்பல்ட்டி ஆரம்பத்துக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான் துருக்கியை பொறுத்த வரைக்கும். இப்போ நம்ம யூகேவுக்கு போயிடலாம். ஏன்னா யூகேயில் ஹீத்ரோ ஏர்போர்ட்னு ஒன்றுங்க லண்டனில் லண்டனில் ஹீத்ரோ விமான நிலையம் தான் ஒன் ஆஃப் the busiest விமானம். நிறைய விமானங்கள் வந்து போகக்கூடிய தளம் அது. அங்கே என்ன ஆச்சுன்னா, திடீர்னு காலையில் தீப்பற்றி எரிஞ்சிருக்கு ஒரு பகுதி, ஒரு டெர்மினல் தீப்பற்றி எரிஞ்சு மலை மலைன்னு பரவி பெருத்த சேதாரம். ஒட்டுமொத்தமாகவே விமான நிலையத்தை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் நூற்றி இருபது விமானங்கள் ஆறு மணி நேரத்தில் ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. எத்தனை விமானங்கள்? ஆறு மணி நேரம் நூற்றி இருபது விமானங்களுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து இந்த விமான நிலையங்கள் மூடப்பட்டதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வெளியேறுன்னு தெரியாமல் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதுவரை இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லையா, அதாவது யூகேவுக்குள்ளார. அது இல்லாமல் என்ன ஆச்சுன்னா, அந்த டெர்மினல் எரிஞ்சதுனால பவர் இல்லாமல் பதினாறாயிரம் மக்களுக்கு மேலே வெளியில் மின்சாரம்லாம் போகலையே, அந்த ஏரியா ஃபுல்லாக தடைப்பட்டுருச்சான். ஒரு ஏரியாவே கம்ப்ளீட் பிளாக் அவுட்டான். ஸோ இப்போ யாருக்கு டவுட்? நீங்களே சொல்லுங்கள், யாராக இருப்பாங்க? உங்கள் புலன் விசாரணை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராக இருப்பாங்க?
அதாவது உங்கள் வீட்டில் பாத்ரூமில் தண்ணி வரலனா கூட அதுக்கு ரஷ்யா தான் காரணம்னு சொல்கிற நாடுகிட்ட இந்த மாதிரியான ஒரு பெரிய சம்பவம் விமான நிலையமே முடக்கப்படுகிற சமயத்தில் இப்படி ஒன்றா அப்படின்ற மாதிரி இன்னொரு கேள்வியும் எங்கே போச்சு? உங்கள் யூகே இன்டெலிஜென்ட் போய் உக்ரைனில் போயிட்டு அடுத்தடுத்த தகவல்களை அள்ளி வீசிட்டு இருக்கிறீங்களே, இங்கே ஓடி வந்து இங்கே இந்த மாதிரி சம்பவத்தெல்லாம் முன்கூட்டியே கெஸ் பண்ணக்கூடாதா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளும் ஒன்று. இந்த பூ உலகில் என்ன ஒரு மாற்றம் பார்த்தீங்களா? ஜியோ பாலிட்டிக்ஸில் அசர் அர்மீனியா அர்மீனியா அசர்பைசானுடைய பிரச்சனையில் நகரோனா காராபாத் பிரச்சனையில் ரஷ்யா அசர்பைசான் பக்கம் சேர்ந்து விட்டது, அர்மீனியா பக்கம் சேரலன்னு சொல்லிட்டு நிக்கோலஸ் பாஷ்யம் அவர்கள் ரஷ்யாவை வெளியேற சொல்லிட்டாங்க. அதாவது பீஸ் கீப்பராக நடுவில் இருந்தாங்கல்ல, ஒட்டுமொத்தமாக வெளியேற சொல்லிட்டாங்க. இனி எங்களுக்கு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, இனி நாங்கள் ரஷ்யா கிட்ட பேசவே மாட்டோம், எங்களை எதிரி நாடாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொன்ன நிக்கோலஸ் பாஷ்யம் அவர்கள் திடீரென்று இப்போ மே ஒன்பதாம் தேதி அவங்களுடைய பரேடு விக்டரி ஆனிவர்சரி டே இருக்குல்ல, அன்றைக்கி போகிறாராம். அங்கே போயிட்டு இப்போயே அறிக்கை கொடுத்தார், ரஷ்யா வந்து பெஸ்ட்டான நாடு தான், நான் அவங்கள வந்து வெளியே வெளியேற்றிடக்கூடாது, நியூட்ரலைஸ் பொசிஷன்லேருந்து வெளியேற்றிடக்கூடாது, மறுபடியும் நான் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறேன்றாரு. கெத்தனா வாய் மேன் உனக்கு கெத்தனா வாயின்னு நினச்சிக்கிட்டேன் நான். இதுதான் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் தான். ஐரோப்பா நாடுகள் கூடிய விரைவில் அமெரிக்கா கிட்ட போயிடுவாங்க அப்படின்னு நான் சொல்ல விரும்புகிறேன் நான். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து இனி டெஸ்லா கார் மீது சேதப்படுத்துறது வேறு எதாவது பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக இருபது வருஷ தண்டனை கொடுத்துறேன்னு இருக்காங்க. முடிஞ்சால் நேற்று Ravikumar சோமு சேனலில் நான் கடைசியாக ஒரு வீடியோ பதிவு போட்டேன் நான். இதில் நான் போட விரும்பல. அதை அந்த பதிவை போய் பாருங்கள், நீங்களே என்ன மனிதர்கள் இவர்கள் அப்படின்னு கேவலம் பேசுவீங்க அந்த அளவுக்கு. நேற்று கனடாவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எண்பது காருக்கு மேலே பெரிய சேதாரம். அமெரிக்காவுக்குள்ளாரே டெஸ்லா காரை பார்த்தாவே அடியேன்னு அடிக்கிறாங்க, கார் கண்ணாடி உடைக்கிறாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வருது. அதனால் இதுக்கப்புறம் புதுசாக ரூலே கிரியேட் பண்ணுறாங்கன்னா இருபது வருட சிறை தண்டனையாக. சப்போஸ் உங்கள் வீட்டுக்குள்ளார அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே கார் இருந்தால் கூட பொறுப்பாக தொடச்சி வைங்க, தெரியாமல் அப்போ அந்தடிப்பட்டு உடஞ்சா கூட இருபது வருஷம் உள்ளே போயிடுவீங்க. கொஞ்சம் பார்த்து சேமமாக இருந்துக்கோங்க. சூடான் தொடர்ந்து சூடானுடைய இராணுவம் இருபதாம் தேதி பார்த்தோன்னா இந்த சிவப்பு கலர்லாம் இருக்குது பார்த்தியா, இந்த சிவப்பு கலர்லாம் வந்து சூடானுடைய இராணுவங்க. இந்த பச்சை கலர்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ், இவங்க தான் யூஏஇ வந்து பெருசாக உதவி பண்ணுறாங்க. நல்லா உள்ளே கடந்து வராங்க. ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸ் வந்து ரொம்ப இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்காங்க சூடானுடைய இராணுவம். இதுவரை இல்லாத அளவுக்கான பெரிய முன்னேற்றம். ஏன்னா குறிப்பாக அமெரிக்கா வந்து இந்த ரேபிட் சப்போர்ட் ஃபோர்ஸஸுக்கு தடை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொருளாதார தடைகள் மீதியெல்லாம் அவங்கள கற்பணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூடானுடைய அரசாங்கம் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகுறாங்க, நல்லா முன்னேறுறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ வீடியோ நிறைவு பகுதியில் ஒரு இரண்டு ஆதங்கத்தை நம்ம கொட்டிட்டு போயிடலாம். என்னென்னா, டெல்லியில் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ், டெல்லி கோர்ட்டில் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கிறாரு யஷ்வந்த் வர்மா. அவர் வீட்டில் திடீர்னு தீப்பற்றி எரியுதுங்க.
ஃபயர் ஃபைட்டர்ஸ் போய் அணைக்கிறாங்க. அணைக்கும் போது பார்த்தோன்னா அவங்களுக்கு ஷாக்காகி வந்துட்டு கட்டுக்கட்டாக பணமும் தங்கமும் இருக்கான் நிறைய இடத்துல. கட்டுக்கட்டாக பணம் தான் அதிகமாக இருந்ததாம். இவ்வளோ பணமாக எப்படி ஒரு ஒரு அதிகபட்ச சம்பளம் ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் இருக்கும், அதுவுமே அக்கௌண்ட்டில் வருது, இது இவ்வளோ பணம் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ வந்து அவர் என்ன பண்ணிட்டாங்க, இமீடியட்டாக இது லஞ்ச பணம் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வேறு கோர்ட்டுக்கு இப்போ I think எங்கள் டெல்லி டெல்லியிலிருந்து கொல்கத்தாவுக்கு ஏதோ ஒரு கோர்ட்டுக்கு மாற்றிட்டாங்களாம். இதை வந்து பயங்கர நியூஸாக வந்து போட்டிருந்தாங்க. என்னது, ஒரு ஜட்ஜோட வீட்டில் கட்டுக்கட்டாக பணமா அப்படின்னு ஷாக்கிங்காக இருந்தாங்க. அது ஷாக்கெல்லாம் ஆக தேவையில்ல, அது அவங்களுக்கு என்ன ஷாக்காக இருக்கலாம், நமக்குன்றது எனக்கு வந்து சர்வசாதாரண ஒரு நியூஸ் தான். ஏன்னா நம்ம தெரியும், இந்த உலகத்திலே வந்து கம்மியாக லஞ்சம் வாங்குறது காவல்துறை. என்னென்னா சாமானிய மக்கள்கிட்ட வாங்குறாங்க, அதனால் அவங்க லஞ்சம் வாங்குறது தெரியுது. மீதியெல்லாம் அந்த மேலே இருக்கிற ஆளுங்கள்லாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் வேறு லெவல். அது ஒரு தடவை ஜட்ஜஸ் வந்து ஒரு டைம் என்ன சொன்னார்னா, இந்த கோர்ட்டு பிரித்து கொடுக்கும் கேஸ் பிரித்து கொடுக்குறது பணம் பணம் வர்ற கேஸெல்லாம் அவருக்கும், பணம் இல்லாத கேஸெல்லாம் எனக்கு ஒதுக்குறாங்கன்னு அப்பயே ஒரு டைம் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரைட் சிறப்பு தான் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்ட ஒன்று. இன்னொன்று இன்னொன்று வேண்டாம், முடிச்சுக்கலாம். நம்ம Ravikumar சோமு சேனலில் பேசிடலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar கே சேனல். நன்றி, வணக்கம்.